ஆகவே தேங்காயும் அதில் நிரம்பியிருக்கும் நெய்யும் சிவனையும் விஷ்ணுவையும் உணர்த்துகின்றனர். தன்னுடைய பெற்றோரை உணர்ந்தும் இந்த நெய்வேத்தியம் சுவாமிக்கு படைக்கப்படுவதில் அவர் மிகுந்த சந்தோஷப்படுவார். பக்தனுக்கு அருள் பாலிப்பார். இருமுடி பின்முடி பையில் மஞ்சள் தூள், அரிசி, பருப்பு, வெல்லம் ஆகிய பொருட்கள் இருக்கும். காட்டு வழியில் நடைப்பயணமாக செல்லும் பக்தர்கள் இந்த பொருட்களை வழியிலேயே சமைத்து சாப்பிட்டு பசி ஆறிய பின் பயணத்தை தொடரலாம் என்பதற்காகவே இருமுடியில் அரிசி, பருப்பு போன்ற உணவுப் பொருட்களை எடுத்து செல்ல வேண்டும். ஐயப்பனை தரிசிக்கும் செல்லும் பக்தர்கள் தலைமீது சுமந்து செல்லும் பக்தர்களின் பயணத்தின் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குறைவது போல் அவர்களுடைய தலைகனமும் குறைய வேண்டும். அவருடைய ஆணவம், அகங்காரம், செருக்கு, மமதை போன்ற பொறாமை போன்ற எல்லா தீய குணங்களையும் அவனை விட்டு விலக வேண்டும்.